ஹலோ வீவர்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னாக்கா ஹம்பிலேருந்து உள்ளார ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற அஞ்சனாந்திரி டெம்பிள், ஹனுமன் பிறந்த டெம்பிள். ஹனுமன் பிறந்த டெம்பிள் தான் இந்த இடத்துல வந்திருக்கிறேன் நான். அஞ்சனாந்திரி இது ஹம்பிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ளார வரணும் நீங்கள். இங்கேருந்து இது படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளார போயிட்டு டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹம்பியில் ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒன்று, இந்த டெம்பிள் தான். சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் இருக்குது. அந்த கோயிலில் இதுவும் ரொம்ப முக்கியமான கோயில் அப்படிங்கிறத பார்க்க முடியும். பக்தர்கள் வந்து வாங்குறதுக்கான இந்த வேஷ்டி, சட்டை, டவல் எல்லாமே இதில் இருக்கும். ஓகே, ஸோ நம்ம மேலே போகலாமா? மொத்தம் எத்தனை படிக்கட்டுகள்? ஸ்டெப்ஸ் 555. மொத்தம் படிக்கட்டுகள் 555 படிக்கட்டுகள் இதில் வந்து இருக்குது. 555 படிக்கட்டுகள். நம்ம பழனி, நம்ம ஊரில் இருக்க பழனி படிக்கட்டுகள் மாதிரியான ஒரு அனுபவம் தான் இதில் இருக்கும். வாங்க போகும்போது பார்த்து பேசிக்கலாம். போக வேண்டிய வழி வந்து இந்த சைடு இப்படியே வந்தோம்னா, இந்த வாக்கபிளாக வந்தோம்னா மலை உச்சிக்கு போகிறதுக்கு இந்த வழியை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் நம்ம. ஸோ இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 555 படிக்கட்டுகள் இருக்குது. ஸோ நம்ம ஒவ்வொரு படிக்கட்டாக என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத உள்ளார போய் பார்த்துக்கலாம் நாம. ஸ்டேட்டிவ் வியூவர்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. So நம்ம இந்த படிக்கட்டு வழியாக தான் போகணும். நாம் இப்போது ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி போகணும். ஸோ அழகாக நம்ம என்ட்ரன்ஸ் ஏறின உடனே அழகாக அதனுடைய ராமரோட சிலை வந்து அழகாக வச்சுருக்காங்க. வரவங்க உள்ளார வந்தாங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. ஆஞ்சநேயரோடது. ஸோ ஓகே, ஸோ இது வந்து என்ட்ரன்ஸ் தான். அது என்ட்ரன்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து சைடில் அந்த படியாக போவோம் நாம். இந்த படியில் போயிட்டு அதுக்கப்புறம் நாம் ஒன்று ஒன்றா போய் பார்த்துக்கலாம் நாம். ஸோ ஃபஸ்ட்டு படிக்கட்டு எடுத்து வச்சுட்டேன் நான்.
ஸோ இந்த படிக்கட்டில் வழியாக ஏறி ஃபஸ்ட்டு கார்னருக்கு படி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஒரு 1.5 அடி நீட்டுக்கு தான் வச்சுருக்காங்க. இடையில வந்து போகிறதுக்கான வழி வந்து பார்த்தீங்கன்னா பாதை ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக ஷீட்டு தான் வச்சுருக்காங்க. பக்தர்களுக்கு வந்து எந்த ஒரு வெயிலையும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுதான் வச்சுருக்காங்க. இங்கே உள்ளார வந்தோடனே நல்லா இருக்குது போக போக. ஸோ நம்ம வந்த இடம் அதான் மெயின் ரோடு. இல்லை இது வரைக்கும் நம்ம படிக்கட்டு ஏறி வந்திருக்கிறோம். சுற்றி மலை தான் தெரியுதுல்ல. ஸோ மக்கள் கூட்டம், பக்தர்கள் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்காங்க. நாமளும் வந்து ஏறி போயிட்டே இருப்போம். நம்ம வரையில் பாதி தூரம் வந்துட்டேன் நான். பாதி தூரம் நிழல் கூட இருக்குது. பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிழல் கூட கிடையாது. பின்னாடி படியில் ஏறுறதுன்னா பாருங்கள், நிழல் கூட இல்லை. பட் இதனுடைய சீனரிஸ் வியூ பாயிண்ட் பாருங்களேன். நதி இப்போ அந்த நதி பொண்ணு போகுது. ஒருவேளை நான் வந்த அங்கே ஒரு டெம்பிள் இருக்குது பாருங்க, Hampi temple, Hampi temple. So அந்த இடத்துல பிளே கிரவுண்டில் அழகான தென்னை மரங்கள் கூடிய இடம் வந்து அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, ஸோ அதுக்கு எப்படி போகிறது? பாலத்தில் போகணுமா? பஸ்ஸா இருக்கு? இப்படியே போகலாம், அப்படியே சுற்றி தூரம் இருக்கு. ஸோ அந்த டெம்பிளுக்கு இதை முடிச்சுட்டு நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு. ஓகேயா? ஸோ நம்ம ஏற ஆரம்பிப்போம். அதோ கோயில்கிட்ட அது இங்கே தெரியுதா? கொடி பறக்குது பாருங்க.
ಯಾಕ್ರಿ?
எல்லாமே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு வராங்க.
ಅವ್ರ ಕಡೆ ಐತ್ರಿ.
ஸோ நானும் ஹால்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். நானும் கொஞ்சமாக வெயிட் பண்ணி பார்த்தேன். பக்தர்கள் முடிஞ்சவங்க இறங்கி வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ போயிட்டு வராங்க. அவங்களுக்கு இறங்க விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் ஏறி போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன் நான். ஸோ இதனுடைய வியூ பாயிண்ட் பாருங்கள். இதில் நிறைய இருக்குது. சிம்பன்சி இது நிறைய இருக்குது.
பார்த்தீங்களா? ஸோ நம்ம அந்த சைடு போயிடுவோம். எவ்வளோ உட்காந்துருக்கு பாருங்க. இது என்ன வகையான குரங்கா இருக்கும்? நீங்கள் குழந்தைய தூக்கிட்டு தான் ஓடுது. ரொம்ப பெரிய குரங்கா இருக்குது. ஸோ நிறைய உணவுப் பொருட்களும் போடுறாங்க பக்தர்களுக்கு. ஸோ அங்கே இருக்குது. இங்கே ஒன்று, இங்கேயே வந்து 10-15 குரங்கு இருக்கும். மேலே பாருங்க ஒன்று, அதுவும் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. வாழ்னா என்ன போகலாம். ஸோ அந்த அது வரைக்கும் வியூ பாருங்கள். இதனுடைய படிக்கட்டுகள்லாம் எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னாக்கா, மலையில் உள்ள பாறாங்கற்களெல்லாம் தகர்த்து எரிஞ்சு தான் அதனுடைய வழியை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க பக்தர்கள் வர்றதுக்காக. இதை பாருங்க. ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையோட கேப் தெரியுது பாருங்க. இது வரைக்கும் இங்கே பிளாஸ்டிக்கை போடுறதுக்கு இடம் தான் இவங்களுக்கு பத்தலை. ஸோ அவ்வளோ பிளாஸ்டிக்கை போட்டுடுறாங்க எங்கே வந்தாலும். ஸோ மேலே ஏறுவோம். நம்ம ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாச்சு. ஸோ இந்த வியூ பாருங்கள், நம்ம ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் கிட்டக்க தான். மேலே பாருங்கள், இது தூரம் போடணும் நாம. இதனுடைய கல்லை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ here நம்ம அங்கேருந்து வந்தோம் அப்படின்னாக்கா இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த பாறை ரொம்ப இடைஞ்சலாகவும் ரொம்ப குறுகலாகவும் இருக்கும். இதில் வந்து நம்ம வரும்போது ரொம்ப பார்த்து கவனமாகவும் வரணும் இந்த இடத்துல வந்து நம்ம. ஸோ இது பாறைகள்லாம் நெருக்கமாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ நெருக்கமாக இருக்கிற இடத்துல வந்து நம்ம பார்த்து ரொம்ப சேஃபாக தான் வரணும் குனிஞ்சி. ஸோ ஓகே கைஸ், நெக்ஸ்ட் இதில் உள்ளார போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ கோயில்கிட்ட ஏறி மேலே வந்துட்டோம். இன்னும் ஒரு 20-25 படிக்கட்டு இருக்குது. அப்படியே மேலே ஏறி நாம் அப்படியே போகலாம்.
மேலே ஏறியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே ஏறிட்டு வர வேண்டியதுதான். ஆல்மோஸ்ட் நான் ஒரு 2:10, 2 o'clock 10 மினிட்ஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் இடையில கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்தேன் நான். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோவில் பாருங்கள், சுற்றி பாறை தான். இந்த வியூ பாயிண்ட்ஸ் எப்படி இருக்கு பாருங்கள். ஸோ இந்த இடத்துல உள்ளார போயிட்டோம்னா ஸோ என்ட்ரி உள்ளார போய் பார்த்துக்கலாம். வந்து நம்ம இப்படியே தான் வரணும். இந்த என்ட்ரியில் வந்து தான் நம்ம வரணும். கோயிலோட பின் சைடாக வந்து பாருங்க, இந்த இடையில கொஞ்சம் தான் போகணும். இந்த மலை உச்சியில் இந்த கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி குறுகலான பாதையாக தான் இருக்குது. ஸோ ஃபைனலாக என்ட்ரி ஆகிட்டேன். வெயில் செம்ம சூடு, காலை சுட்டுடுச்சுப்பா. ஸோ ஃபைனலாக நான் வந்து இந்த கோயிலுக்குள்ளார வந்துட்டேன். நான் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் பார்த்துட்டேன், ஆஞ்சநேயர். ஸோ உள்ளார இருக்காங்க. ஸோ இது கொடிமரம். இது கீழேருந்து பார்த்தது எல்லாமே இருக்கு பாருங்க. நிழல் இருக்கிறத தவிர வெளியில் காலை வைக்க முடியல. இந்த கோயிலோட அமைப்பு இதுதாங்க. ஸோ உள்ளார வந்து அலோடு கிடையாது. உள்ளார போய் பார்க்கலாம். இது ஸ்ரீராம் இது வந்து அந்த அளவுக்கு வந்து சுற்றி இருக்குது.
ஸோ ஃபைனலாக வந்து நான் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு உள்ளார வந்துட்டேன். உள்ளார வந்து ஃபோட்டோகிராஃபிக்ஸ்னால் எதுவுமே கிடையாது. ஸோ வந்து ஆக்சுவலாக உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரோட ஒரு சைடு ஃபேஸ் இது is historical, அதாவது எப்படின்னா இயல்பாகவே வந்து உருவானது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்க்கும்போது இந்த இவ்வளோ மலை உச்சியில் 600 இயர்ஸ் எகோ அப்படிங்கிறது இது உருவானது விஷயம் அப்படிங்கிறது நம்ம இந்து கலாச்சாரம் is Indian கல்ச்சருக்கு வந்து it's very fantastic, ஒரு அற்புதமான ஒரு விஷயமா வந்து நம்ம கருதப்படணும். இந்த இடத்த வந்து HAMPI வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வாங்க. Within 10 minutes, 10 to 15 minutes நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ் ஏறி வரணும். மொத்தம் வந்து 555 படிக்கட்டுகள் மட்டும்தான். வந்தீங்கன்னா தரிசனம் பண்ணிவிட்டு அழகாக போகலாம். ரொம்ப அமைதியாக இருக்குது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.
கோயிலேருந்து பக்கத்தில் அப்படியே வந்தேங்க நான். கோயிலேருந்து பக்கத்தில் வந்தேன் நான். இங்கே மலைப்புதர்கள் பாருங்க, கல்லுனா நிறையா இருக்குது. இந்த இடத்துல வந்து நின்று பாருங்க, சுற்றி அழகாக ஒரு சைடு ஃபுல்லாக கோயில், ஒரு சைடு ஃபுல்லாக மலை கற்கள் நிறையா போட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். இது இந்த இடத்துல நல்லா இருக்குல்ல. இன்னும் அவ்வளோ தூரம் போகலாம் நம்ம. அங்கே வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது, தண்ணிலாம் இருக்குது. இங்கே உள்ள அனிமல்ஸு யாராச்சும் குரங்குலாம் வந்ததுன்னா அந்த இடத்துல தான் இந்த தண்ணி குடிக்குங்க. அந்த இடத்துல தண்ணி இருக்குது, ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஃபுல்லாக தண்ணி நிறைய இருக்குது. ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். ஸோ கைஸ், இதுதான் கோயிலோட அமைப்பு. ஒரு சின்ன கோயிலாக தான் இருக்குது. உள்ளார ஆஞ்சநேயர் சிலை, ராமர், லக்ஷ்மணன், சீதா, இது இந்த சிலை இது மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இங்கே இருந்துட்டு இந்த வியூ பாயிண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இது சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் உயரமான மலையாக எனக்கு தோணுது. இங்கேருந்து அவ்வளோ மவுண்டன், அவ்வளோ கற்கள் நிறைந்த மலைகள் வந்து பார்க்க முடியுது. இது மதியானம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி 3:30 3:30 மணி இருக்கும். ஸோ நம்ம வந்து உள்ளார அங்கே போய் பார்க்கலாம். வியூ பாயிண்ட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ நம்ம அங்கே போய் பார்க்கலாம் பாருங்கள். இதான் மெயின் ரோடு வந்து தெரியுதா பாருங்கள். அந்த இடத்துல மெயின் ரோடு. இந்த இதில் அங்கே ஒரு கோயில் கூட இருக்குது அந்த மலை அடிவாரத்தில். நீங்கள் இருக்கிற அந்த கற்கள் நிறைந்த அந்த மலையை வந்து பார்க்க முடியுதான்னு பாருங்கள். அங்கே பாருங்கள், அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் கூட ஒரு பசுமையான தோற்றத்தில் இருக்குது. அந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் பசுமையாக இருக்குது. அங்கே எல்லாமே அக்ரிகல்ச்சர் ஃபார்மு தான். இது தவிர இந்த மலைக்குன்றில் இந்த அளவுக்கு வந்து விவசாயம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய பள்ளிக்கூடங்கள், ஒரு சிறிய கிராமத்தில் மக்கள் வாழக்கூடிய அனைத்து வசதிகளும் இருக்குது. ஸோ பாருங்கள், அவங்களுக்கு தேவையான பிடிச்ச விவசாயங்கள்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது நீங்கள் சுற்றி எங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன். அவ்வளோ மலை, சுற்றி கற்கள் நிறைந்த மலைகள் தாங்க. இதுதான் ஹம்பி, சுற்றி உள்ள ஹம்பி. இங்கே உள்ள அந்த நீரோடைய வந்து அந்த பார்த்தீங்கன்னா அந்த அதுக்கு ஒரு நதி, ஒரு நதியும் ஓடுது பாருங்க. இந்த நதியோட அழகே தனிங்க. இங்கேருந்து இந்த மலைக்கு நேராக அழகாக ஓடுறது வந்து ரொம்ப ரம்மியாக ரசிக்கக்கூடிய ஒரு விஷயமா தாங்க இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒரு டெம்பிள் இருக்குது. நம்ம ஸோ ஓகே கைஸ், நான் இதோட நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் போகலான்ட்டு இருக்கேன். ஓகே, ஒரு டைம் வந்து நான் நிற்கிற இடத்துலேருந்து இந்த சைடு பார்த்துட்டீங்க, நான் அந்த சைடு போய் காமிக்கிறேன் பாருங்கள். கோயில் பார்க்கலாம் நீங்கள். இது வந்து கோயில். இங்கே வந்து அன்னதான கூடம். இது வந்து வியூ பாயிண்ட்ஸ். ஈவினிங் டைமில் வந்து சூரியன் வெளிச்சம் வந்து பாருங்கள், எவ்வளோ சன்லைட் அப்படி அடிக்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இருந்தாலும் இந்த வெளிச்சத்தில். இது இன்னொரு சைடு, நம்ம வந்த சைடு அந்த சைடு வந்துட்டோம் நாம. ஓகே கைஸ், இதோட முடிச்சுக்கிட்டேன். ஓகே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலான்னு இருக்கேன். நான் கீழே இறங்கலான்னு இருக்கேன். Okay, see you guys, bye.